வணக்கம் தமிழன் செய்திச் சேவையின் நேயர்களே, இன்றும் வழமை போல் கொழும்பின் நடக்கும் அரசியல் செய்திகளுக்கான செய்திகளின் தொகுப்புகளை உங்களுக்கு கூறவிருக்கின்றோம். குறிப்பாக கொழும்பில் இப்போது ஜனாதிபதி தேர்தல், அந்த ஜனாதிபதி தேர்தலின் வேட்பாளர் யார் என்ற விடயம்தான் இன்னமும் சூடுபிடித்துள்ளது. இரண்டு பிரதான கட்சிகளிலும், அதாவது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, கூட்டு எதிர்க்கட்சி என்று சொல்லப்படும் தாமரை முற்று, அந்த கட்சியின் இரண்டு பிரதான கட்சிகளிலும் இந்த வேட்பாளர் விடயம்தான் கருப்பொருளாக இந்த நாட்களில் இருந்து வருகின்றது. நேற்று கூட கொழும்பில் பங்களாதேஷ் தேசிய தினம் அனுஷ்டிக்கப்பட்டது. ஒரு 5 நட்சத்திர ஹோட்டல் ஒன்றில் அந்த நிகழ்வு நடந்தது. அங்கு பிரதமர் ரணில் விக்ரமசிங்க வந்திருந்தார். அங்கு வந்திருந்த பல அரசியல்வாதிகள் ஐக்கிய தேசிய கட்சியின் அடுத்த ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்று அவரிடம் கேட்டிருந்தனர். அப்போது அந்த தேர்தலில் ஜனாதிபதி வேட்பாளராக கட்சியின் தலைவர் போட்டியிட வேண்டும், எனவே நான் போட்டியிடுவேன் என்ற ஒரு பதிலை பிரதமர் வழங்கியிருந்தார். ஸ்ரீ ஐக்கிய தேசிய கட்சிக்குள் பலர் பெரும்பான்மையான ஆதரவு பிரதமர் ரணிலே அடுத்த முறை தேர்தலில் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட வேண்டும் என்ற ஒரு கருத்தை முன்வைத்து அதற்குரிய வேலைகளையும் செய்து வருகின்றனர். அதேபோல் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அடுத்த ஜனாதிபதி வேட்பாளராக தெரிவு செய்யப்பட்டு அவர் போட்டியிட வேண்டும் என்ற ஒரு கருத்தை முன்வைத்து வருகின்றனர். இதற்கு அப்பால் தாமரை முற்று என்று சொல்லப்படும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இன்னும் தீர்மானிக்கவில்லை. ஆனால் அவர்கள் ஏற்கனவே கோட்டாபய ராஜபக்ச தான் ஜனாதிபதி வேட்பாளர் என உத்தியோகப்பற்ற முறையில் தெரிவித்திருக்கின்றார்கள். நேற்று நடந்த சந்திப்பில் அந்த நிகழ்வில் பிரதமர் கூறியதன் பின்னர் இன்னும் ஐக்கிய தேசிய கட்சியின் பின்வரிசை உறுப்பினர்கள், அதாவது சஜித் பிரேமதாச அடுத்த ஜனாதிபதி வேட்பாளராக வர வேண்டும் என்று விரும்பும் அந்த பின்வரிசை உறுப்பினர்கள் ஒரு அதிருப்தி நிலைக்கு சென்றுள்ளதாக கட்சியின் தகவல்கள் சொல்கின்றன. அதே சமயம் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சார்பில் ஜனாதிபதி வேட்பாளராக மைத்ரியை இட வேண்டும் என்று கூறுபவர்கள் அதற்குரிய வேலைகளை செய்து வருகின்றனர். ஆனால் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மூத்த உறுப்பினர்கள் பலர் மறைமுகமாக கோட்டாபய ராஜபக்சவுக்கு ஆதரவை வழங்கி வருவதாக தெரிகின்றது. குறிப்பாக சொல்லப்போனால் ரத்னபுரி மாவட்டத்தின் சிரேஷ்ட உறுப்பினர் ஜான் செனவிரத்ன அவர் கூட கோட்டாபயவுக்கு ஆதரவாக செயற்பட்டு வருவதாகவும், மாத்தளை மாவட்டத்தின் உங்களுக்கு தெரியும் ஒரு மே தினத்தில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கு அதிகளவான மக்கள் தொகையை கொண்டு வரும் மாத்தறை மாவட்டத்தின் தென்னக்கோன் பரம்பரையைச் சேர்ந்த ஜனக பண்டார தென்னக்கோன் முன்னாள் அமைச்சர், அவர் கூட கோட்டாபய ராஜபக்சவின் தெரிவுக்கு மறைமுக ஆதரவை வழங்கி வருவதாக எங்களுக்கு அந்த கட்சி வட்டாரங்கள் மூலம் தெரிய வருகின்றது. இதற்கு அப்பால் ஐக்கிய தேசிய கட்சிக்குள் ஒரு முக்கிய பிரச்சினை, தலைவர் ரணில் கூறுவது போல கட்சியின் தலைவர்தான் அடுத்த ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு வருமானால் யாரும் அதனை எதிர்த்துவிட முடியாது. ஏற்கனவே சில வாரங்களுக்கு முன்னர் கட்சியின் யாப்பை திருத்துவதற்கு கூட பிரதமர் ரணில், அதாவது அந்த கட்சியின் தலைவர் முயன்றிருந்தார். இதனால் இந்த ஜனாதிபதி வேட்பாளர் விவகாரத்தினால் ஐக்கிய தேசிய கட்சிக்குள் ஒரு சர்ச்சை எழும்பக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது. ஏனென்றால் புது முகத்தை இறக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை பின்வரிசை எம்பிக்கள் வைத்து வருகின்றனர். ஏற்கனவே கரு ஜெயசூரியவை அந்த பதவிக்கு போட்டியிட வைக்கலாம் என்ற ஒரு கருத்து நிலவினாலும் கூட பெரும்பான்மை பின்வரிசை உறுப்பினர்களின், அதாவது இளைஞர்கள் புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவு சஜித்துக்கு இருப்பதால் அந்த கட்சியில் ஒரு நெருக்கடி நிலைமை தோன்றியிருக்கின்றது. இந்த மூன்று பிரதான கட்சிகளும் நிச்சயமாக ஜனாதிபதி வேட்பாளர் விவகாரத்தில் ஒரு போரை, மிக முக்கியமான ஒரு பிரச்சனையை சந்திக்க உள்ளன. அது நிச்சயம், அது வெள்ளிடை மலை. இன்று கூட கொழும்பில் நடந்த செய்தியாளர் மாநாட்டில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன அவர்கள் ஒரு மிக முக்கிய விடயத்தை கூறியிருக்கின்றார். அதாவது அடுத்த ஜனாதிபதி வேட்பாளராக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் வேட்பாளராக மைத்ரிபால சிறிசேனவை தாங்கள் நியமிக்கப் போவதில்லை என்ற ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். அதற்கு பின்னர் அவர் இன்னொரு விடயத்தை கூறியிருக்கின்றார். அந்த வேட்பாளர் ராஜபக்சகளில் ஒருவர்தான் என்ற ஒரு கருத்தையும் அவர் சொல்லியிருக்கின்றார். எனவே கூட்டி கழித்து பார்த்தால் இந்த ஜனாதிபதி வேட்பாளர் விடயம் மிகவும் ஒரு சர்ச்சையான பிரச்சனையாக, சர்ச்சைக்குரியதாக மாறப்போகின்றது. இன்னும் அடுத்தடுத்த வாரங்களில் இந்த நிலைமை மேலும் தீவிரமடையலாம். ஏற்கனவே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உறுப்பினர்கள் பொதுவெளியில் இந்த ஜனாதிபதி வேட்பாளர் விவகாரம் குறித்து பேச வேண்டாம் என மைத்ரிபால சிறிசேன அந்த கட்சியின் தலைவர் ஒரு உத்தரவை விட்டிருக்கின்றார். அந்த உத்தரவை மீறி சில வேளை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உறுப்பினர்கள் பகிரங்கமாக கருத்து சொல்லக்கூடிய ஒரு நிலைமை வரப்போகிறது. இன்னும் ஒரு 2-3 தினங்களில் அந்த நிலைமை வரும். இதற்கு அப்பால் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சட்டத்தரணிகளான சட்ட நுணுக்கம் வாய்ந்த சட்டவாதிகள் சிலர் ஒரு கருத்தை முன்வைத்துள்ளனர். அதாவது ஜனாதிபதி சிறிசேனவின் பதவிக்காலத்தை எவ்வளவு பதவிக்காலம் இருக்கின்றது என்பதை அறிய மீண்டும் அவர்கள் உயர் நீதிமன்றத்தின் அபிப்பிராயத்தை நாடுவதற்காக தீர்மானித்திருக்கின்றார்கள். அந்த ஆலோசனையை ஜனாதிபதி மைத்திரியிடம் கூட அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். 19வது திருத்தம் என்று சபாநாயகரால் கையொப்பம் இடப்பட்டதோ அந்த தினத்தில் இருந்துதான் அமுலாகும். எனவே இப்போது ஏற்கனவே உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்மானத்துக்கு அதற்கு அப்பால் ஜனாதிபதி மைத்ரியின் பதவிக்காலம் மேலும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலைமை இருப்பதாக அந்த சட்டத்தரணிகள் சுட்டிக்காட்டியிருக்கின்றனர். ஆனால் இன்னமும் உயர்நீதிமன்றத்திடம் அந்த அபிப்பிராயம் கோரப்படவில்லை. கோரப்படுவதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அப்படி கோரப்பட்டால் ஏற்கனவே அரசியல் நெருக்கடியில் உயர்நீதிமன்றம் நடந்து கொண்ட விதம், அதற்கு முன்னர் உயர்நீதிமன்றம் ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை குறித்து தெரிவித்த விதம் என்பனவற்றில் ஜனாதிபதி தரப்புக்கும் உயர்நீதிமன்ற தரப்புக்கும் ஒரு சுமூக நிலை இல்லாத ஒரு சூழ்நிலையில் இப்படி ஒரு பதவிக்காலம் சம்பந்தமான அபிப்பிராயத்தை கேட்டால் உயர்நீதிமன்றம் என்னவாறான தீர்ப்பை கொடுக்கும் என்பதை எங்களால் இலகுவில் நினைத்து பார்த்துவிட முடியாது. இதற்கு அப்பால் இன்னொரு விடயத்தை இங்கு குறிப்பிட்டாக வேண்டும். கடந்த ஞாயிற்றுக்கிழமை பிரதமர் அவர்களின் பிறந்த நாள், 70வது பிறந்த நாள் அனுஷ்டிக்கப்பட்டது, கொண்டாடப்பட்டது. அந்த கொண்டாட்டத்தில் பல முக்கிய அரசியல்வாதிகள், பல முக்கிய வர்த்தகர்கள் அலரி மாளிகையில் நடந்த ஒரு நிகழ்வில் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் மிக முக்கியமாக கலந்து கொண்ட ஒரு தரப்பை நாங்கள் இங்கு குறிப்பிட்டாக வேண்டும். அதுதான் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மாவை சேனாதிராஜா தலைமையிலான 3 பேர், அவருடன் சேர்த்து 4 பேர், மாவை சேனாதிராஜா, கோடீஸ்வரன், சித்தார்த்தன் மற்றும் செல்வம் அடைக்கலநாதன் ஆகிய 4 பேரும் அங்கு அலரி மாளிகைக்கு சென்று அவரை வாழ்த்தியிருக்கின்றனர். அங்கு பிரதமர் ரணில் இவ்வளவு காலம் ஆற்றிய சேவைகள் குறித்து விசேட காணொலி ஒன்று ஒளிபரப்பப்பட்டது. அந்த காணொலியை ரசித்த எங்களது தமிழ் தேசிய கூட்டமைப்பின் எம்பிக்கள் அதனை பார்த்து ஆச்சரியமடைந்து பிரதமருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கு அப்பால் தங்களது கட்சி சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்கள். இந்த நிகழ்வில் சம்பந்தன், தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் சம்பந்தன் ஐயா அவர்கள் கலந்து கொள்ளவில்லை, சுமந்திரன் எம்பி அவர்களும் கலந்து கொள்ளவில்லை. ஆனால் ஏற்கனவே ஜெனீவா பிரச்சினையில் அரசு ஒரு முன்னுக்கு பின் முரணாக நடந்து கொண்டிருக்கின்றது என்ற குற்றச்சாட்டை முன்வைத்துள்ள தமிழ் தேசிய கூட்டமைப்பு, பாராளுமன்றத்திலும் அது சம்பந்தமான விமர்சனங்களை முன்வைத்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு, ஆனால் அதற்கு அப்பால் வெளியில் சென்று பிரதமருக்கு வாழ்த்தை தெரிவிப்பதும் அவரை ஆறத் தழுவி தங்களது சந்தோஷத்தை வெளிப்படுத்தி அவரை வாழ்த்துவதும் எந்த வகையான அரசியல் என்பதை மக்கள் புரிந்து கொள்வார்கள் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் அரசியல் சம்பந்தமான செய்திகளை நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் அதனை தெரிவிப்பது மட்டுமே எங்களது வேலையாக இருக்கின்றது. இதற்கு அப்பால் அன்றைய தினம் கூட பிரதமர் அடுத்த ஜனாதிபதி வேட்பாளராக நான் தான், அதாவது ரணில் விக்ரமசிங்கே என்ற நபர்தான் போட்டியிடப் போகின்றார் என்ற ஒரு கருத்தையும் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு சொல்லியிருக்கின்றார். எனவே கூட்டி கழித்து பார்த்தால் இப்போதுள்ள ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இன்னொரு மிக முக்கிய விடயத்தையும் பார்க்க வேண்டும். நேற்று கூட கொழும்பில் பல செய்திகள் பரவி இருந்தன. என்னவென்றால், தமிழ் தேசிய கூட்டமைப்பு அடுத்து வரும் தேர்தல்களில் வடகிழக்குக்கு வெளியே போட்டியிடப் போவதான ஒரு செய்தி. அதன் பின்னர் அமைச்சர் மனோ கணேசன் கூட அதனை வரவேற்றிருந்தார். ஏனென்றால் இப்படி ஜனநாயக ஒரு நாட்டில் இப்படியான ஒரு நிலைமை இருப்பது நல்லது என்ற வகையில் கூட அவர் கூறியிருந்தார். இந்த கருத்தை பார்த்தால் அடுத்த முறை வரும் தேர்தல்களில் பல்வேறு வெளி மாவட்டங்களில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு போட்டியிடுமானால் மறைமுகமாக அது சில வேளை ஐக்கிய தேசிய கட்சிக்கு ஒரு ஆதரவை வழங்கக்கூடும். அப்படியான ஒரு தேர்தல்களில் அவர்கள் வெற்றி பெற்றால் அதன் பின்னரான எவ்வாறான ஒரு பெரிய சக்தியாக இருந்து, தமிழ் மக்களின் சக்தியாக இருந்து அவர்கள் யாருக்கு அந்த ஆதரவை வழங்குவார்கள் என்பதை நாங்கள் இப்போது கூறிவிட முடியாது. ஆனால் அப்படி ஒரு ஆதரவை வழங்குவதற்காக, ஒரு மிகப்பெரிய சக்தியாக உருவாகுவதற்காக அவர்கள் அப்படியான ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கக்கூடும். எனவே இவ்வாறான ஒரு பின்னணியில் அடுத்த ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலான கொழும்பு அரசியலின் இந்த சூடான நிலைவரம் நாளுக்கு நாள் மிகவும் ஒரு மோசமான ஒரு நிலைமையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. அந்த ஜனாதிபதி வேட்பாளராக அடுத்த தேர்தலில் போட்டியிட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அந்த கட்சியில் போட்டியிட உள்ளதாக சொல்லப்படும் கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் நேற்று அமெரிக்காவுக்கு பயணமாகியுள்ளார். அவர் நாடு திரும்பியவுடன் தனது அரசியல் பயணத்தை ஆரம்பிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்துவிட்டே புறப்பட்டுள்ளார் என்ற ஒரு தகவலையும் நாங்கள் இங்கே சொல்லி வைக்க விரும்புகின்றோம். அரசியல் பயணத்துக்கான அந்த நகர்வை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, அதாவது ஜனாதிபதி வேட்பாளரை மறைமுகமாக அறிவித்து அதற்குரிய ஏற்பாடுகளை மறைமுகமாக செய்து வரும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எப்படி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை கையாளப் போகின்றது? ஏனென்றால் அவர்களுடன் கூட்டணி பேச்சுக்களை நடத்தி வரும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்ன செய்ய போகின்றது என்பதுதான் இப்போது இன்றுள்ள கொழும்பு அரசியலின் மிக முக்கியமான கேள்வி. அந்த கேள்விக்கான விடை இன்னும் சில வாரங்களில் தெரிந்துவிடும். ஏன் இன்னும் சில நாட்களில் கூட இந்த விடயம் பூதாகரமாகி ஒரு முடிவுக்கு வந்துவிடும் என்று ஒரு கருதக்கூடும். முடிவுக்கு வந்துவிடும் என்றால் யார் என்பதல்ல, இந்த பிரச்சனையை எப்படி கையாளப் போகிறார்கள் என்ற ஒரு முடிவு இன்னும் ஒரு இரு நாட்களுக்குள் வந்துவிடக்கூடும். அதுவரை காத்திருப்போம். புதிய தகவல்கள் கிடைத்தால் நாளையும் பகிர்வேன். நன்றி, வணக்கம்.